ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவரும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது 2026ஆம் ஆண்டின் ஆங்கில புத்தாண்டின் பலன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். பொதுவாக நாம் தமிழர்களுக்கு தமிழ் புத்தாண்டு தான் மிக சிறப்பு. சித்திரை மாதம் 1ஆம் தேதி தான். இருந்தாலும் உலகில் நடைமுறையை நாம் பின்பற்றுவது ஆங்கில புத்தாண்டை பற்றி தான் பின்பற்றுகின்றோம். உலகமே பின்பற்றுகிற பொழுது நாமும் அதை பின்பற்றுகிறோம். அது மட்டும் இல்லாமல் எந்த விதமான மாறுபாடும் இல்லாமல் உலகமெல்லாம் சேர்ந்து கொண்டாடப்படுகின்றது ஜனவரி 1. அப்படிப்பட்ட 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். 25ஆம் ஆண்டே இப்பொழுதுதான் பிறந்தது போல் இருக்கிறது. அதற்குள் வெகு விரைவாக கடந்து விட்டோம். அதே போல் தான் ஒவ்வொரு ஆண்டும் நினைக்கின்றோம். கடந்த காலத்தில் கஷ்டப்பட்டவர்கள் இந்த ஆண்டாவது 25ஆம் ஆண்டில் கஷ்டப்பட்டவர்களுக்கு 26ஆம் ஆண்டாவது நமக்கு வழி பிறக்காதா? உடல் நலமும் பொருளாதாரமும் மனநலமும் அவரவர்கள் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் ஏற்றாற்போல் இளைஞர்கள், இளம் பெண்கள், நடுநிலையாளர்கள், வயது முதிர்ந்தவர்கள் என்று பல்வேறுபட்ட மக்களுக்கும் ஒரு நம்பிக்கையும் ஒரு எதிர்பார்ப்பும் இருப்பது உலக வழக்கம்தான். அந்த வகையிலே 2026ஆம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் பொதுவாக எப்படி இருக்கும் என்பதை நாம் விரிவாக பார்க்கலாம். பொதுவாக நாம் மாத பலனில் பார்க்கும்போது ஒவ்வொரு வீட்டிற்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்வோம். பொதுவாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். இந்த 2026ஆம் ஆண்டு கன்னிகா லக்னத்திலே பிறக்கிறது. அதாவது 1-1-2026 12 மணி 1 மணி அளவிலே கன்னிகா லக்னத்திலும் ரிஷபராசியிலும் பிறக்கிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் லக்னாதிபதியான புதனும் 4இலே இருக்கிறார். உடன் புதன் இருக்கிறார். அவர் 1, 10 கூடியவர். 2, 9 கூடிய சுக்கிரனும் உடன் இருக்கின்றார். 12 கூடிய சூரியனும் 3, 8 கூடிய செவ்வாயும் இருக்கிறார்கள். 5 கூடிய சனி பகவான் 7 இருந்து லக்னத்தையும் செவ்வாயும் அந்த 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகத்தை 10ஆம் பார்வையாக பார்க்கிறார். 4இல் இருக்கக்கூடிய செவ்வாயும் சனியை பார்க்கிறார். 4, 7 கூடிய குரு பகவான் 10 இருந்து 2ஆம் வீட்டையும் 4ஆம் வீட்டையும் 6இலே இருக்கக்கூடிய ராகுவும் பார்க்கிறார். 12இலே கேது இருக்கிறது. இதுதான் ஜனவரி மாதம் 12 மணி 1 நிமிஷத்துக்கு உண்டான கிரக அட்டவணை. இதில் தான் இந்த 2026ஆம் ஆண்டு பிறக்கிறது. கன்னிகா லக்னத்தில் ரிஷபராசியில் கிருத்திகை நட்சத்திரத்தில் இந்த ஆண்டு சாதகம்தான். காரணம், தர்ம கர்மாதி கன்னிகா லக்னத்துக்கு தர்ம கர்மாதியான சுக்கிரனும் புதனும் சேர்ந்து குரு பகவானுடைய பார்வையோடு நேரடியாக வழங்குகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் 9, 10 கூடியவர்கள் சேர்க்கை மகத்தான விஷயம். பரிவர்த்தனையும் ஆகிறது. அதாவது குருவினுடைய வீட்டில் புதனும் புதனுடைய வீட்டில் குருவும் ஆக மிக மிக வலிமை என்று எடுத்துக்கொள்ளலாம். லாபாதிபதி உச்சமடைந்திருக்கின்றார். இதுவும் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டாக எடுத்துக்கொள்ளலாம். இதில் மைனஸ் பாயிண்ட் என்ன என்றால், பொதுவாக எல்லாருக்கும் தெரிந்ததுபோல் சனியும் செவ்வாயும் நேருக்கு நேராக பார்ப்பதினால் அரசியல்வாதிகளோ மற்ற அதிகாரிகளோ சங்கடங்கள், பிரச்சனைகள் போன்ற பலவிதமான இயற்கை உபாதைகள், இயற்கை அழிவுகள், ஒரு சில தீவிரவாதி செயல்களும் உள்நாட்டு பிரச்சனைகளும் கலகங்களும் தேவையற்ற குழப்பங்களும் வரலாம் என்பது தமிழகத்திலும் சரி, இந்திய அளவிலும் சரி, உலக அளவிலும் சரி கட்டாயம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அது சனி செவ்வாய் பார்வையால். ஆனாலும் பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது, குறிப்பாக இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும். காரணம், சனியும் செவ்வாயும் குருவினுடைய வீட்டில் இருப்பதனாலையும் செவ்வாய்க்கு குரு பார்வை கிடைப்பதனால் இதுதான் இந்த வருடத்தினுக்கு உண்டான கிரக அமைப்பினுடைய அந்த நேரத்திற்குண்டான கிரக அமைப்பு. இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் பொதுவாக என்ன எல்லாம் நடக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். அது மட்டுமல்லாமல் இந்த ஆண்டு பெரிய பயிற்சி இல்லை, குரு பயிற்சி ஒண்டிதான் நடக்க இருக்கிறது. அந்த குரு பயிற்சி என்பது வருட ஆரம்பத்திலே மிதுனத்திலே இருக்கின்றார் குரு பகவான். அவர் ஜூன் மாதம் 2ஆம் தேதி மிதுனத்திலே இருந்து கடகத்திலே உச்சமடைவார். பிறகு நவம்பர் மாதம் ஆரம்பத்திலே அதிவக்ரமாகி சிம்மத்திற்கு வருவார். ஆக வருட ஆரம்பத்தில் மிதுனத்திலையும் ஜூன் 2ஆம் தேதி கடகத்திலும் நவம்பர் மாதம் சிம்மத்திலும் ஆக 3 வீடுகளுக்கும் அவர் வந்து வந்து போவார். ஆனால் நிரந்தரமாக கடகத்திலே ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு உச்சமடைவார். அந்த 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய உச்சம் என்பது மிகப்பெரிய பலம், ப்ளஸ் பாயிண்டாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். குரு பகவான் உச்சமடைவதே மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான், எல்லா ராசிக்கும் பொருந்தக்கூடிய விஷயங்களாகும். மற்றபடி சனிப்பயிற்சி இல்லை, 2026 சனிப்பயிற்சி இல்லை. ராகு கேது பயிற்சி டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி அளவிலே வருட கடைசியிலே நடக்கிறது. ஆக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது குரு பயிற்சி ஒண்டிதான். இந்த 2026 நமக்கு குரு பயிற்சி ஒண்டிதான் பயிற்சியாக இருக்கிறது. பெரிய கிரகங்களில், அதாவது சனி ராகு கேது குருவில் குரு மட்டும்தான் பயிற்சி ஆகிறார். டிசம்பர் மாதம் கடைசியில் என்பதால் அது நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. இதுதான் இந்த வருடத்துக்கு உண்டான கிரக அமைப்புகளாகும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். மகர ராசிக்கு 2026ஆம் ஆண்டின் ஆங்கில புத்தாண்டு பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் மூன்றிலே தான் இருக்கிறார். இந்த வருடம் குருவை தவிர மற்ற கிரகங்கள் பயிற்சி இல்லை. மாத கடைசியில் டிசம்பரில் தான் 2இலே இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கும், 8இலே இருக்கக்கூடிய கேது பகவான் 7க்கும் வருவார். ஆரம்பத்திலே விபரீத ராஜயோகம் என்று இருக்கிறது. விபரீத ராஜயோக பரிவர்த்தனை. 6ஆம் வீட்டு அதிபதியான புதன் 12இலும் 12 கூடிய குரு 6இலும் விபரீத பரிவர்த்தனை பார்வை இருக்கிறது. மகர ராசிக்கு தர்ம கர்மாதி யோகமும் இருக்கிறது. அதாவது மகர ராசிக்கு 9, 10 கூடிய புதனும் சுக்கிரனும் சேர்ந்து 12இலே இருக்கின்றார்கள். வருட ஆரம்பத்தில் இதுதான் மகர ராசிக்கு உண்டான கிரக சேர்க்கைகள். ஆனால் படிப்படியான முன்னேற்றம் நிச்சயமாக உண்டாகும். உங்கள் ராசிநாதன் 3இலே வலிமையாக இருப்பதினாலும் 2இலே ராகுக்கு குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதினால் படிப்படியான முன்னேற்றங்கள் வருட ஆரம்பத்திலிருந்தே சென்று கொண்டிருக்கும். ஆனால் ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு 6இலே இருக்கக்கூடிய குரு பகவான் 7இலே உச்சமடைந்து உங்களுடைய ராசியையும் 11ஆம் இடத்தையும் 3ஆம் இடத்தையும் பார்ப்பதால் மகர ராசி ஆண் பெண் இருவருக்கும் வருட முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதி மிகப்பெரிய யோகமும் லாபமும் வெற்றியும் அதிர்ஷ்டமும் எல்லா வகையிலும் எல்லா வயது உடையவர்களையும் கட்டாயம் தழுவிக்கொள்ளும் என்பதே மகர ராசிக்காரர்களுக்கு மிக அதிர்ஷ்டமான வெற்றிகரமான செய்தியாகும். ஆக புது வருடத்தை மகர ராசிக்காரர்கள் ஆண்களும் பெண்களும் வருடத்தில் சுமாராக சென்று கொண்டிருந்தாலும் மே மாதத்திற்கு பிறகு மிகப்பெரிய எழுச்சியும் லாபங்களும் வெற்றியும் காத்திருப்பது என்பதால் புது வருடத்தை வருக வருக என்று நீங்கள் நிச்சயமாக வரவேற்க காத்திருக்கலாம். ஆக இப்படிப்பட்ட புது வருடம் எப்படிப்பட்ட பலன்களை எந்தெந்த வயது உடையவர்களுக்கு நடக்கப் போகிறது என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். படிக்கின்ற மாணவ மாணவிகள் ஆரம்பத்திலும் சரி பிறகும் சரி கல்வியில் தேர்ச்சி பெறுவார்கள். படிப்புக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரும். தாராளமாக பிள்ளைகளை நீங்கள் அனுப்பி வைக்கலாம். கடன்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் ஆரம்பத்தில் உண்டாகும். அந்த கடன் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். வருட பிற்பகுதியில் திருமண முயற்சி பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக சிறிய முயற்சியிலே மிக அற்புதமான முறையில் திருமண பாக்கியங்கள் கூடி வரும். குழந்தை இல்லாதவர்களுக்கு அற்புதமான முறையிலே 2026 பெண்களுக்கு அருமையாக பெருமையாக குழந்தை பாக்கியம் உண்டு. உங்கள் ராசிக்கு அவர் விரையாதிபதியாகும், அதாவது 12 3 குடையவராக இருந்தாலும் புத்திரகாரன் குரு உச்சமடைந்த ராசியை பார்ப்பதால் நிச்சயமாக ஆண் சந்ததியும் உண்டு பெண் சந்ததியும் உண்டு என்பது தெளிவு. பிரிந்திருந்த குடும்பங்கள் ஒன்றாக சேரும். குடும்பத்தில் சுப விரயங்கள் ஆகும். இந்த காலகட்டத்திலும் ஒரு சிலர் குடும்பத்திற்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ கூட செல்லலாம். இருந்தாலும் அது அன்பு பிரிவாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். திருமணம் முயற்சி செய்தால் அந்த முயற்சி மிகப்பெரிய வெற்றி தந்து நீண்ட நாட்களாக தள்ளி தள்ளி போன திருமணங்கள் அருமையாகவும் அழகாகவும் திருமணம் கட்டாயம் கைகூடும். தொழிலதிபர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இது அமையும். தொழிலதிபர்கள் நிச்சயமாக அரசாங்க கடனோ தனியார் கடனோ வாங்கி தொழிலை விருத்தி செய்து கொள்ளலாம். மிக பெரிய அளவிலே தொழில் கட்டாயம் விருத்தி அடையும். பணியில் இருப்பவர்களுக்கு பலருக்கு இடமாற்றங்கள் உண்டாகும், பதவி உயர்வுகள் உண்டாகும். ஒரு சிலர் மாநிலத்தை விட்டு மாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் பலர் வெளிநாடுகளுக்காக செல்லக்கூடிய வாய்ப்புகளும் தொழிலுக்காக உண்டாகும். தனியார் நிறுவனங்களில் வேலை செய்பவர்கள் தாராளமாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். பெரிய அளவிலே பொருளாதார வளர்ச்சி உண்டு. குரு பகவான் வருட பிற்பகுதியில் ஜூன் மாதத்திலிருந்து பார்ப்பதால் சமுதாயத்தில் நீங்கள் எந்த துறையில் ஈடுபட்டிருந்தாலும் அந்த துறையின் மூலமாக உங்களுக்கு பேர் புகழ் அந்தஸ்து கௌரவம் எல்லாமே வரும். மற்றவர்கள் உங்களை இவ்வளவு நாள் கண்டுகொள்ளாதவர்கள் கூட உங்களை வந்து கண்டு வணக்கம் வைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய திறமையும் பேரும் புகழும் பொருளாதாரமும் முன்னேறும். மற்றவர்கள் வணங்கத்தக்க அளவிலே உங்களுடைய வாழ்க்கை இந்த 2026 நிச்சயமாக ஜூன் மாதத்திலிருந்து அமைய ஆரம்பிக்கும். அதை நீங்கள் வருட ஆரம்பத்திலிருந்தே படிப்படியாக நீங்கள் உணர ஆரம்பிப்பீர்கள் என்பதே மிகப்பெரிய விஷயமாகும். இளைய சகோதர சகோதரர் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் காத்திருக்கிறது. விஐபிகள் தொடர்புகளும் காத்திருக்கிறது. எண்ணிய எண்ணங்கள் கடந்த காலத்தில் செய்த முயற்சிகளாம் தங்கும் தடயமாகி பாதியிலே நின்ற முயற்சிகளெல்லாம் வருட பிற்பகுதியில் சிறிய முயற்சியின் மூலமாக கடந்த கால உழைப்புக்கெல்லாம் வட்டியை முதலமாக சேர்த்து மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. பிரிந்திருந்த அண்ணன் தம்பிகளெல்லாம் ஒன்றாக சேருவார்கள். மூத்த சகோதரரும் இளைய சகோதரருடைய வாழ்விலும் வளங்களும் வசந்தங்களும் வீசும். அவருடைய குடும்பங்களும் அவருடைய தம்பி தங்கைகளுடைய பொருளாதார வளர்ச்சியும் அண்ணனுடைய வாழ்க்கையிலும் தம்பிகளுடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய ஒளியும் முன்னேற்றமும் கட்டாயம் உண்டு. அதனுடைய உங்களுடைய பங்கும் இருக்கும். அவருடைய வாழ்வி வளர்ச்சியை கண்டு உங்கள் மனம் சந்தோஷப்படக்கூடிய பாக்கியங்களும் உண்டாகலாம். பலர் குழந்தைகளுடைய வளர்ச்சியை கண்டு பூரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அவர்களால் பேர் புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும்.
தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் மிகப்பெரிய ஆதாயங்களும் லாபங்களும் உண்டாகும். பலருக்கு பிதுர்ராஜ சொத்துக்களும் வரும். கணவன் மூலமாகவோ அல்லது மனைவி மூலமாகவோ சொத்து சுகங்களோ அல்லது ஏதோ ஒரு வகையில் மிகப்பெரிய வேலை கிடைத்து அதன் மூலமாக பொருளாதார வளர்ச்சி அடைந்து குடும்பத்தில் சந்தோஷம் அடையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். பல பேருக்கு செய்யாத குற்றங்களுக்காக உங்கள் மேல் அவதூறுகளும் கரைகளும் இருந்தால் இந்த 2026 உங்கள் பக்கம் உள்ள நியாயமும் உண்மையும் புரிந்து நீங்கள் நல்லவர், உத்தமர், உங்கள் மீது எந்த குறையும் இல்லை என்று அந்த கரைகள் துடைத்து எறியப்பட்டு நீங்கள் நல்லவர், வல்லவர் மட்டுமல்ல நல்லவர் என்று இந்த உலகத்திற்கு நிச்சயமாக உங்களை சார்ந்தவர்களுக்கும் நிரூபணமாகக்கூடிய சந்தர்ப்பங்கள் இந்த 2026 பூரணமாக வெளிச்சத்திற்கு வரும். உங்களுடைய உண்மையான உள்ளம் என்பதை உங்களை சுற்றி இருப்பவர்களும் சமுதாயம் உணரக்கூடிய வாய்ப்புகளும் பிரகாசமாக அமையும். அதனால் எல்லா ஆண் பெண் இருவருக்கும் சகல வயது உடையவர்களுக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு வருட முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதி மிகப்பெரிய ஏற்றம், முன்னேற்றம், பொருளாதார உயர்வு, தைரியம், வீரியம், குழந்தை பாக்கியங்கள், எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவது என்று தெய்வ கடாட்சங்கள் பூர்ணமாக அமையும். பலர் வருட பிற்பகுதியில் ஆன்மீக சுற்றுலா மூலமாகவும் உங்களுடைய நீண்ட நாள கனவுகளெல்லாம் நிறைவேறுவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. ஆக மகர ராசி ஆண்களும் பெண்களும் புத்தாண்டை வருக வருக என்று வரவேற்க நீங்கள் காத்திருங்கள். வாழ்த்துக்கள். வணக்கம்.